என்ன முன்னாடி வரல?
ஆயாரா
சிசியால வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வாத்தியார்.
வாத்தியாரா வணக்கம் வாத்தியாரா.
வணக்கம்பா. சுகி பவா சுகி பவா சுகி பவா.
ஏய், என்ன கும்பிட்றான் வாத்தியாரா? வணக்கம் வாத்தியாரா.
சுகி பவா.
ஏய், வாத்தியார் என்ன சொல்றாரு? உனக்கு சுகி பவாங்காரு. சுகி பவா சுகி சுகி.
ஏ அபிஷ்டு, சுகி பவானா சுகமா இருன்னு அர்த்தம்டா.
சரியா இருங்கடா. சுகுமார் சர்தா சர்தா வாத்தியாரா.
ஓ, அப்ப உங்க கரண்டகா மொழியில.
சரி
ஆமா, சுகி பவானா சுகமா இருன்னு அர்த்தம்.
போதா. சரி வாத்தியாரா, இதுதான் சுகமாயிரு சுகமாயிருன்ற இந்த கைக்கு என்ன வந்துச்சு?
சரி, அந்த கையில என்ன?
ஏ அபிஷ்டுகளா, இந்த கையில வந்து அக்னி ராகம் ஓடுது.
அதான்.
சரி, பீடி பத்த விடு, பீடி பத்த விடும்.
ஏய், இந்நேரத்துல இருந்து பீடிக்கு நெருப்பு இல்லை, கொஞ்சம் காட்டுறியா?
ஒரு நிமிஷம் இரு.
பீடி பத்த வைக்கிறது இல்லடா இது.
250 ரூபாய் வாங்கின்னு கட்டம் போட்டு பேனா பிடிச்சி எழுதுற கை. அதனால
ஜோசி
இந்த கையை காட்டக்கூடாதுன்னு வாத்தியார் நம்மகிட்ட அந்த
ஆட்டோ வேணுமா பகவான்?
ஜோசி வரேன்றான்.
கையை மறைச்சு வச்சுன்னு சுடுவாங்க சுடுவாங்க.
ஆரம்பத்துல தான் சொல்றாரு.
ஏய் அபிஷ்டுகளா, இதெல்லாம் அக்னி ராகம் ஓடுது.
ஓ,
இந்த கையில நான் உங்களை ஆசீர்வாதம் பண்ணனா
ஓடுது.
பண்ணாலோ சரிடா, எரிஞ்ச பஸ் போனா
எரிஞ்சு பஸ்மமாயிடுவீங்க.
போனா போய் போகுது.
போன
பழையனூர் போவேணாமா?
போன போதா எப்போ போனாலும் போறது போறதா இதோட போய் போதா.
இருந்தாலும் போறது போறது தானே.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
சரி வா வா.
இந்த சபையின் முன்பாக வந்தேனே, நான் யார், என்னுடைய விளக்கம் என்ன, நான் எப்பேற்பட்ட குலத்தை சார்ந்தவன், இதெல்லாம் தெரிய வேணாமா?
ஆமா
ஓ, நீ யாரு, எவரு?
முதல்ல இங்க அமர்ந்திருக்கிறாங்களே பெரியோர்கள், சிறியோர்கள், தாய்மார்கள், தமக்கையர்கள், இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள், இன்னும் யாவற்றமானவர்களுக்கும் இந்த சிறியவனின் ஒரு கோடி வணக்கங்கள்.
ஆமா, ஆ ஆ ஆஹா ஆ ஆமா, ஒரு கோடி வணக்கம். நீ யாரு
நாலு காக்கா
நான் யாரு?
எவருன்னு எனக்கு தெரியாதா?
என்ன தெரியும்?
குமாரசாமி குமாரர், இளையகுமாரன் என்று சுதாகர்.
குமாரசாமி மாமன் தெரியா? இப்ப இந்த சபையின் முன்பாக வந்தேனே, நான் என்னுடைய நாமதேவன் என்ன?
ஓ, ஏதோ கொட்டையும் கிட்டியுமா கட்டின்னு வந்துக்கிறிய.
அது கடவுள் பிராப்தம். அதாவது என்னன்னாக்கா, நான் என்னைக்கு இந்த ஐயர் வேலையை வந்து தொட்டனோ ஐயர் வேலைக்கே இப்ப போறேன்.
ஆ, சொட்டையா? ஓஹோ, ஆ
அந்த பகவானுடைய எம்பெருமானுடைய கருணடா, உன் கருணை இல்லை, அவன் கருணை இல்லை, புரியுதா?
இருக்கலாம் இருக்கலாம். ஆ ஆ ஆ அவன் பாட்டு கொட்டுறான்.
அந்த எம்பெருமானுடைய கருணை, அவர் போட்ட பிச்சையில தான் நம்ம எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம், புரியுதா?
சரி, ஆமா, ஆ ஆமா, ஆ சொல்லுங்க.
அது மட்டும் இல்ல, இப்ப இந்த சபையின் முன்பாக வந்தேனே, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சனி, ராகு, கேது, இப்படி சொல்லக்கூடிய 9 நவகிரகங்களுக்கும்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா, 9.
ஆமா.
ஒன்பதுடா, ஒன்பது, ஒன்பது இல்ல ஒன்பது.
டேய் டேய், நல்ல பையன் மாவண்டியா.
ஓ, சரி, அவர் சொல்லல.
ஏய்
அதுக்குள்ள அவசரப்படுற முந்திரி கொட்டை.
9 நவகிரகங்களுக்கு மிக உன்னதமாக விளங்கக்கூடிய
முந்திரி கொட்டை.
ஆ
சுக்கராச்சாரியார் என்று.
முந்திரிக்கு முன்னாடி கொட்டை வந்துடும்.
9 கிரகங்களுக்கும் குருவாய் விளங்கக்கூடிய சுக்கலாச்சாரியா.
ஆமா ஆமா, இந்த பாரத வருஷத்திலே முதன் முதலாக அமிர்த சஞ்சீவி என்று சொல்லக்கூடிய இறந்தால் ஒருவன் இறந்தால் உயிர் பிழைக்கக்கூடிய மந்திரத்தை எனது தந்தை சுக்கராச்சாரியாரே முதலில் கற்றுக்கொண்டவர்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஓஹோ. ஆ ஆ
அசுரர்களுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடியவர் இந்த சுக்கராச்சாரியாருக்கு
அவனுக்கு சொத்து 5000 இருக்குது. அதப்பா பெரிய ஆள் அவனும்.
ஆ
சண்டன் அமர்க்கன் என்று சொல்லக்கூடிய மூத்தவனாக விளங்கக்கூடிய சண்டாமார்க் உபாத்தியார் என்று அறிந்து கொள்.
ஓஹோ. ஆ ஆ அப்படம் வணக்கம் வந்து.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அது மட்டுமல்ல, நான் இப்ப இந்த சபைக்கு வருகின்றேன்.
ஆ ஆமா.
எப்படி வருகின்றேன் தெரியுமா?
எப்படி?
அண்டரண்டங்கள் எல்லாம்
நானும் அதுவே
அண்டரண்டங்கள் எல்லாம் அந்தமாயவன் பேரை
கரெக்டாக 5 நிமிஷம் வீடியோ எடுப்பேன், ஓகேவா? அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்து வைக்கிறோம்.
கூவேண்டி நானோ.
வாத்தியாரா.
இந்த சபையின் முன்பாக வருகின்ற பொழுது அந்த மாயவனுடைய நாமத்தை என் மனதிலிடமாக தியானித்துக் கொண்டு சும்மா வெளி வேஷத்திற்காக இப்ப என்ன பண்றாங்க எலெக்ஷன்ல என்ன பண்றாங்க?
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
அரசியல் பேசக்கூடாது, ஆனா இங்க இது வேணாம், புரியுதா?
பானா. ஆ
மனசுல நாம ஒண்ணு நினைச்சுக்கிட்டு
தண்ணியா அதுதானே கண்ணாடி.
நினச்சிக்கிட்டு.
வெளியே ஒண்ணு பேச வேண்டியதுதான், புரியுதா?
ஆமா.
அப்படி அந்த மாயவனை என் மனதிலே நினைத்துக் கொண்டு
அதே போல கொண்டு
ஏன்னா
சும்மா வெளி வேஷத்திற்காக இப்பொழுது நடப்பது யாருடைய ஆட்சி?
ஆ முதல் இரண்யேஸ்வரன்.
அந்த இரண்யேஸ்வரனுடைய ஆட்சி.
சரி, தானே போயிட்டோம்.
ஆமா.
அதனால் அந்த இரண்யேஸ்வரனுடைய